ஹாய். போண்டா தோசை இதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். கா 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 கா. செடியில் அழகாக பூ பூத்துக்குது. முன்னாடி செடியில் அழகாக ஒரு செடி வச்சேன், அதை பிடுங்கிட்டாங்க. எங்கள் வீட்டு முருங்கை மரத்தில் அணில் சாப்பிடுது, இருங்க காட்டுறேன். அணில் அதே பாருங்க, ஆ அதை வந்திருக்கு பாருங்க, அதை போதும் அதை போதும். அணில் தெரியுதுங்களா? அது ஐ ஐ பூவெல்லாம் கடிச்சு தின்னுதுங்க பாருங்க. எவ்வளோ அழகாக சாப்பிடுது அணில். ஓடுறாரு ஓடுறாரு. இப்போ பக்கத்து வீட்டு முருங்கை மரத்துக்கு போகிறாருன்னு நினைக்கிறேன். அதே அதே ஐயோ ஒயர் மேலே ஏறிடுச்சு. அப்படியே பக்கத்து வீட்டு முருங்கை மரத்துக்கு போயிரு போயிட்டாரு. அந்த முருங்கை மரத்துக்கு போயிட்டுச்சு.
இருங்க, இங்கே பார்க்கலாம் எப்படி வந்துக்கிறாங்களான்னு. பார்த்தீங்களா, பக்கத்து வீட்டு முருங்கை மரத்துக்கு வந்துட்டாரு. எங்கே காணோம், ஓடு அங்கே மேயிறாரு. உங்களுக்கு தெரியும், அதான் அதான் ஓடுறாரு பாருங்க. அப்படியே தாவி தாவி எல்லார் வீட்லேயும் போய் முருங்கை மரத்தில் போய் சாப்பிட்றது அவரு. ம் ஐயோ அவங்க வீட்டுக்கு போகுது. அவங்க அதை பார்த்தீங்களா, அங்கே போகுது, அங்கே அவங்க வீட்டுக்கு போகுது, பக்கத்து வீட்டு ஆயா வீட்டுக்கு. ம் அதை ஓடிடுச்சு. அப்படியே தாவி தாவி எல்லார் வீட்டு முருங்கை மரத்துலேயும் சாப்பிட்டுட்டு போவார் போல அவரு. வாவ், லக்ஷ்மி. சரி, நம்ம துணியை எடுத்துகிட்டு கிளம்புவோம். டாட்டா பாய் பாய். தட்டு காக்காவுக்கு சாப்பாடு எடுத்து வந்தது, இலை வச்சு எடுத்துகிட்டு வந்தது. லக்ஷ்மி நாராயணிதாயம்மா, லக்ஷ்மி அம்மா அப்பா எடுத்துக்காச்சு. இறங்கிடும் மொல்லமா படியில். சிக்குச்சா சிக்கு சிக்குச்சா சிக்கு சிக்குச்சா சிச்சா. ஆ போய் வேல்மாறல் மந்திரம் படிக்கணுங்க. இங்கே உக்காந்துங்கன்னு இயற்கையை ரசிச்சுட்டு இருக்கிற மாதிரி முருகரோட வேல்மாறல் மந்திரம் படிக்கணும் மறந்துட்டேன். இதோ போகிறேன், வச்சுட்டு வந்துடலான்னு தான் போனேன். காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு உடனே வந்துடும். ஏன்னா அது படிக்க உக்காந்தா அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அப்புறம் காக்காலாம் பசியோடு இருக்கும்ல, பாவம் இல்லை. அதனால என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா சாப்பாடு வச்சுட்டு போகலான்னு வந்தேன். கடைசியில் இங்கேயே அரை மணி நேரம் ஆக்கிட்டேன். இந்நேரம் முடிச்சே இருக்கலாம் நான். பரவாயில்ல, காக்காவுக்கு பசி ஆக்கிறது தான் முக்கியம். அதுக்கப்புறம் கடவுளை கவனிக்கலாம். என்ன சொல்றீங்க?
हरे
இப்போ வாங்க, வேல் மந்திரம் மந்திரத்தை காமிக்கிறேன்
महालक्ष्मी नमोऽस्तु ते।
பாருங்க. இதில் தான் என்னோட வேல்மாறல் மந்திர புக்கெலாம் இருக்கு.
सर्वज्ञे सर्ववरदे
இங்கே
सर्वदुष्टभयङ्करे
திருப்புகழ், முருகனின் திருப்புகழ்.
सर्वदुःखहरे
அடுத்தது அம்மன் வழிபாட்டு மலர்கள். இந்த துர்க்கை அம்மன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவோம் இதை.
महालक्ष्मी
அதோட வழிபாடும் போது இந்த பாட்டு இதில் இருக்கிற பாட்டெல்லாம் பாடணும்.
सिद्धिबुद्धिप्रदे देवी
அடுத்தது நான் தேடி தேடி அலைஞ்ச அழுதுகிட்டு கிடைக்கலையேன்னு திரிஞ்ச வேல்மாறல் மந்திர புக்கு. இப்போ இந்த புக்கை தான் படிக்க போகிறேன். அங்கே படிக்கலாமா?
मूर्ते सदा देवी महालक्ष्मी
இந்த தாம்பூல தட்டெல்லாம் வந்து எடுத்து வச்சிடுவேன். உக்காந்து படிக்கும்போது அங்கே விளக்க பார்த்தா இந்த விளக்கெல்லாம் என் கண்ணுக்கு தெரியணும்.
देवी।
அதனால் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்படி வந்து உக்காந்துப்பேன். ஃபஸ்ட்டு விநாயகர் துதி சொல்லணுங்க. திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சோர் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம்மை. அடுத்த விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மையே ஸ்ரீ குருவே நமக. அடுத்தது தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடுத்தது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்தது வேல்மாறல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த லைனை மட்டும் ஆறு தடவை சொல்லணும். வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. நன்றிங்க. நான் இன்னொரு நாளைக்கு வேல்மாறல் ஃபுல்லாக படித்து காமிக்கிறேன். இப்போ நான் பக்தியோடு படிக்கணும்னா இந்த கேமராவை ஆஃப் பண்ணணும். பாய்.